எல்லாட்டையும் ஒரு துண்டு தந்திருக்கு. இந்த மிகையான உடற்பருமன் சம்பந்தமாக ரெண்டு துண்டு இருக்கு, அதை பாருங்க. அப்போ அது ஒரு பெரிய பிரச்சனை, மிகையான உடற்பருமன். சரிதானே? இலங்கையில் கிட்டத்தட்ட 18 வயதுக்கு மேற்பட்ட ஆக்கள் எடுத்தோம்னா, இலங்கையில் 18 வயதுக்கு மேற்பட்ட ஆக்கள் எடுத்தா கிட்டத்தட்ட 30 வீதமான ஆக்கள் தேவையான உடற்பருமனை விட கூடின அளவு தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட 3ல் 1 பங்கு. இப்போ நம்மளுக்கு தெரியும், ஒரு ஆளோட உயரத்துக்கு ஒரு நிறம் ஒன்று இருக்கணும், உயரத்துக்கு நிறம் இருக்கணும். அதை கணிக்கிறதுக்கு நம்ம பிஎம்ஐன்னு ஒன்றை பாவிக்கணும். பிஎம்ஐண்டா உடற்பருமன் சுட்டி, அதாவது நம்மட நிறைய உடற்பருமன்ட வர்க்கத்தால் பார்க்குறது மீட்டரில். நிறைய 25 எத்தனை கிலோன்னு போடுவோம், 60 கிலோன்னு போட்டுட்டு அதை பிரித்து பார்க்கணும் நம்மளோட உயரத்தை மீட்டர் வர்க்கத்தால். சரியா? நம்ம எத்தனை உயரம்னு பார்த்து சென்டிமீட்டரில் பார்த்து அப்புறம் மீட்டர் வர்க்கத்தால் பிரித்து பார்க்கணும். அது பார்த்தோம்னா நம்மளோட 25 குறைய இருக்கணும். இந்த பிஎம்ஐன்னு சொல்கிறது 25 குறைய. அது எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் ஹெச்எல்சி கோர்னர்னு ஒன்று இருக்கு. ஹெச்எல்சி கோர்னர், ஹெல்தி லைஃப் ஸ்டைலுக்குரிய கோர்னர், என்ன ஆரோக்கிய வாழ்வு மையம் ஒன்று இருக்கு. அதுக்கு ஒரு இடம் இருக்கு. அங்கே வந்து நாம் என்ன செய்யலாம், நம்மள நிறைய பார்க்கலாம், உயரத்தை பார்த்து நம்மளோட பிஎம்ஐ எத்தனை எல்லாரும் அதை தெரிஞ்சுக்கணும். இந்த பிஎம்ஐ 25க்கு மேலே போக விடப்படா. 25க்கு மேலே போனால் அது மிகையான மேலதிக உடற்பருமன். 25க்கு மேலே போனால், 30க்கு மேலே போனால் மிகையானது. சரியானே? மிகையானது ஒரு மேலதிகமானது. சரியானே? அப்போ இந்த 25க்குள்ளே வைக்கணும். அப்போ 25க்கு மேற்பட்ட ஆட்கள் வந்து கிட்டத்தட்ட 100க்கு 30 வீதமான ஆட்கள் இலங்கையில் இருக்காங்க. சரியானே? இது ஒரு அபாயகரமான நிலைமை. ஏண்டா அந்த உடற்பருமனால வாரதுல நான் சொல்லுவேன், உடற்பருமன் கூடினா என்னென்ன விளைவு வரும்னு சொல்லி. சரியா? அடுத்தது உலகத்துல வந்து கடந்த ஒரு 10 வருஷத்துக்குள்ள உடற்பருமன் கூடினாக்கள் வந்து 30 அந்த மடங்கு கூடியிருக்கான். சாரி, 3 மடங்கு கூடியிருக்கான். இந்த 10 வருஷத்துக்குள்ள 3 மடங்கு எண்ணிக்கை கூடியிருக்கு உலகத்துல மொத்தம். இப்போ 5 லட்சம் பேர் இருந்திருந்தா இப்போ 15 லட்சம் பேர் உடற்பருமன். அப்ப என்னன்னு விளங்குதான் என்ன காரணம்னு சொல்லி, என்ன ஏன் இப்ப பழையதை விட இப்போ உடற்பருமன் கூடியிருக்கு, ஏன் கூடியிருக்கு? உணவு அமைப்பு. இந்த பழைய காலத்து உணவு அமைப்பு இல்லை, இப்ப எல்லாம் வந்து ஃபாஸ்ட் ஃபுட் கூட, என்ன எண்ணெய் பெரட்டின கறி, அந்த நேரம். இப்போ நம்மளோட பழைய கறி ஒன்று ஆக்குறதா டைம் எடுக்கும். பழைய மெத்தட் கறி ஆக்குற ஆக்கள் வயசான ஆக்கள் இருக்கீங்க, அது நேரம் எடுக்கும். என்ன இப்போ குயிக்காக சமைக்கணும் என்ன செய்யணும், எண்ணெயை ஊத்துற பெரட்டுற அண்ணா கொடுத்தாச்சு, குயிக் சமையல். அதுக்கும் கஷ்டம் தான், ஓடரை கொடுத்தா அது வரும். சரி, அப்போ இப்படி அந்த உணவுகள் இப்போ காலை சாப்பாடுலாம் சமைக்கிறது இல்லை. இப்போ பழைய காலத்தில் காலை சாப்பாடு சமைக்கிற, புட்டு சுடுற, என்ன புட்டு சுடுறதுக்கு மாவெல்லாம் நானும் பிரட்டிருக்கேன். அது கடும் மகிழ்ச்சி. என்ன தேங்காய் பூலாம் போட்டு பிரட்டி அந்த இடைக்கிடைக்க தேங்காய் போடுற அந்த தட்டில் போட்டு அது இன்ட்ரெஸ்டாக இருக்குது. என்ன புட்டு சுட்டு அப்புறம் அப்படி அது தள்ளக்குள்ள அப்படி வாரதெல்லாம் பார்க்குறதெல்லாம் அது ரசித்து என்ன ரசனையோட செஞ்சு பார்த்துருக்கேன் அதெல்லாம். என்ன இப்போ அதுக்கெல்லாம் நேரம் கிடையாது. அண்ணா ஹோட்டலில் ஆர்டர் பண்ணினா ரொட்டி வருது. அந்த அந்த பராட்டாக்குள்ள என்ன போட்டு வருது? எண்ணெயை போட்டு பிணைஞ்சி லேசா தட்டுறதுக்கெல்லாம் கையில் ஒட்டுமே. அப்போ எண்ணெய் எவ்வளவுக்கு போட்டுறோமோ அவ்வளவுக்கு அது லேசாக வரும். அப்போ தனி எண்ணெயை பொரியலை விட டேஞ்சர் இது. இந்த பராட்டாக்குள்ள ஊத்துற எண்ணெய் பொரியலை விட டேஞ்சர். பொரிச்சதை நாம கொஞ்சம் நசிச்சு கிசிச்சு வடிச்சு தான் சாப்பிடுவோம். இது வந்து அப்படியே பிரட்டி அப்படியே விடுறான். என்ன இப்போ போஞ்சி பிரட்டல், வெண்டிக்காய் பிரட்டல், அதெல்லாம் என்ன நடக்குது? அந்த அதுக்குள்ளே இருக்கிற சாமான டேஸ்ட் ஆகும் சோத்துக்கு. அப்போ என்ன நடக்குது? அந்த எண்ணெயும் வலிச்சு பிரட்டி அதையும் சேர்த்து விடுறோம். அப்போ பொரியலை எல்லாம் விட அந்த எண்ணெயை பிரட்டி அடிக்கிறது கடும் டேஞ்சர். அதுலேயும் பாம் ஆயில் எல்லாம் ஆரோக்கியமான ஆயில் இல்லை இதெல்லாம். அப்போ இப்படி நாங்கள் இது ஒரு காரணம். சரியான இந்த உடற்பருமன் பழைய காலத்து ஒப்பிடக்குள்ள இப்போ கூடினதுக்கு காரணம் 3 மடங்கு கூடினதுக்கு காரணத்தில் ஒன்று. மற்றது வந்து உடற்பயிற்சி இல்லாம போயிடுச்சு. என்ன ஸ்காலர்ஷிப் வந்ததோட 4 வயசுலேயே நிப்பாட்டியாச்சு. விளையாட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஓதலும் இல்லை, எல்லாம் கிளாஸ் கிளாஸ். பிள்ளைகளுக்கு அந்த ஓடி ஆடி தெரிஞ்சு அந்த பயிற்சி இல்லை. அப்போ அது தொடங்கினா ஒரு ஓஎல் டார்கெட் வந்துடும். வந்தால் 9ஆம் வகுப்புலேருந்து அதே இது ஒரு ஏஎல் ஓஎல் எடுத்தோன்னே மோட்டர் சைக்கிள் வாங்கி கொடுக்கணும் மகனுக்கு. இல்லாட்டி அவர் சண்டை பிடிப்பார், கோவிப்பார். அப்போ அவருக்கு புஷ் பைக்கில் ஓடுற வேலையும் இல்லை. எல்லாரும் ஆட்டோ. அந்நேரத்தில் அந்த பிள்ளைகள்லாம் சேர்ந்து கூட்டிகிட்டு போகும் ஸ்கூலுக்கு போகிறேன்டா. அப்போ மாலையை கடுத்தவங்க இருந்து நடந்து போகிற ஒரு ஆள் விட்டு ஒரு ஆள் வந்து 4 பேர் சேர்ற அப்படி கூட்டிகிட்டு போகிற நடந்து தான் போனேன். இப்போ நட இல்லை, சின்ன தூரத்துக்கும் திருவிழா பிடிக்கிறது. அப்போ மொத்தமாக உடற்பயிற்சி இல்லாமல் போயிடுது. வீட்லேயும் எல்லாத்துக்கும் மெஷின், இடிக்கிறதுக்கு, அரைக்கிறதுக்கு, துவைக்கிறதுக்குலாம் மெஷின் வந்துட்டு, குளிக்கிறதுக்கும் மெஷின் இருக்கு. இப்போ நம்மளுக்கு விரலுக்கும் வேலை இல்லை. இப்போ இருந்து புளிஞ்சா நடக்குது, மருந்து வர என்ன செஞ்ச தேங்காய் கொஞ்சம் கூட உரிச்சிட்டேன்னு நோவு. இப்போ என்னண்டா அந்த அசைவு இல்லாம இருந்து போட்டு ஒரு நாள் அசைச்சா என்ன நடக்கும்? நோவு. என்ன ஒற்றை அடிச்ச கையை தூக்கலாம். இதான் இப்ப பிரச்சனை. ஒரு சாமான மொப்பாண்டினா இடுப்புக்கு பிடிச்சி. அப்ப இது என்னண்டா அந்த டெய்லி செய்யாம இருந்து போட்டு பெருநாளைக்கு செஞ்சா, கல்யாணத்துக்கு செஞ்சா, மகத்தான கொஞ்சம் கூட நின்றா வருத்தம். அப்ப இப்படி நம்ம உடல் அசைவு இல்லாததும் இது ரெண்டும் தான் பிரதான காரணம். இப்ப இந்த உடற்பருமன் கூடியது. இப்ப வாரம் நான் உடற்பருமனால வார பிரச்சனை இல்லை போட்டிக்க. நான் உடற்பருமன் கூடுறதால வந்து நம்ம தேவைக்கு அங்காளிக்கிற உடற்பருமன் மெயினாக கொழுப்பு அதுகள் தான். அப்ப அது என்ன செய்யும்? ஒன்று ப்ரெஷரை உண்டாக்கும், மாரடைப்பு உண்டாக்கும், ஹார்ட் அட்டாக் வாரது கூட. மெல்லியாக்களுக்கும் வரும், அதுக்கு வேற காரணம் இருக்கு. நான் சொல்றேன் உடற்பருமனில் இருக்கிறார்களுக்கு வரக்கூடியது. சரி, அப்ப ப்ரெஷர் கூட சான்ஸ் இருக்கு. கொழுப்பு குழாய்க்குள்ள அடைக்க அடைக்க நம்ம ரத்தம் வந்து ஓடுறதுக்கு இடவு குறை. இப்ப கொழுப்பு உள்ளுக்கு அடைச்சா அந்த இடவுக்குள்ளால ரத்தம் போகலன்னு செய்யும், ப்ரெஷரை தான் போகும். சின்ன குழாய்க்குள்ளால போகல, பெரிய குழாய்க்குள்ளால போகல சும்மா ஓடும். குழாய் நெருங்கினா என்ன நடக்கும்? அவ்வளவு 6 லிட்டர் பிளட்டும் அதுக்குள்ளால போகணும். போகல என்ன நடக்கும்? ப்ரெஷரா போகும், நசிஞ்சு போகும். அப்ப ப்ரெஷர் கூடுது. சரிதானே? அப்ப கொழுப்பு அடைச்சா என்ன நடக்கும்? மாரடைப்பு வருது, பாரிசவாதம் வருது. தலைக்கு போற குழாய் அடைச்சா பாரிசவாதம், ஹார்ட்டுக்கு போறது அடைச்சா மாரடைப்பு வருது.
அடுத்தது இப்போ இதில் பாருங்க, மற்றது சுகர் வாரத்துக்கு சான்ஸ் கூட. ஏன்னா உடற்பருமன் கூட கூட இன்சுலின் வேலை செய்கிற வீதம் குறையுதான். இன்சுலினுங்கிற நம்மளோட உடம்புல இன்சுலினுங்கிறதான் சீனியை குறைக்கிறது. சரியா? அந்த இன்சுலின் வந்து சேர்த்திறன் அற்ற இன்சுலினா மாறுமா பருமன் கூட கூட. அப்போ இன்சுலின் இருக்கும் சில ஆட்களுக்கு வேலை இல்லை. அப்போ நாம வெளியில இருந்து இன்சுலின் எடுக்கணும், அல்லது சீனி குளிசைகள் குடிக்கணும். இப்போ சீனி வியாதி வருது. அதே மாதிரி கேன்சர் வாரது. இந்த கொழுப்புகள் வந்து உடம்புல மாற்றம் அடையுதான், அந்த கேன்சரை உருவாக்கக்கூடிய காரணிகளாக மாறுதான். சரிதானே? இந்த ஃப்ரீ ரெடிக்கல்ஸ் சொல்லி சொல்றாங்க. சுயாதீன மூலிகங்களாக அந்த கொழுப்பு கலங்கள் மாறுமா, மாறி அது கேன்சரை, குடல்ல வார கேன்சர், ஈரல்ல வார கேன்சர், அதே மாதிரி சதையில வார கேன்சர்களுக்கு காரணமாக அமையுதான் இந்த கொழுப்பு. இந்த கொழுப்பு உணவுகள். அப்போ கேன்சர் வந்து இலங்கையில வந்து உயிரிழப்புக்கு ரெண்டாவது காரணியா வந்திருக்கு. சரிதானே? முதலாவது காரணி மாரடைப்பு, இப்போ கேன்சர் ரெண்டாவது காரணி. கேன்சர் எண்ணிக்கை கூடிருக்கு. சரியானே? மற்றது வந்து பாரத்தால நடக்க போது மூட்டு தேய்வு. இப்போ நம்ம உடற்பருமன் கூட கூட பாரத்தால என்ன நடக்குது? சில்லு தேய்து. அப்போ மூட்டுகள் வந்து நசிஞ்சி தேஞ்சி மூட்டுவாதம் கூட. இப்போ பாரம் குணாக்களுக்கெல்லாம் குதி நோவு, அடுத்த சில ஆட்களுக்கு குதிவாதம், அப்படி அது கூட. மற்றது பித்த பையில கல் வாருது. இந்த கொழுப்பெல்லாம் நம்ம கிட்னில கல் வாரதுதான் கல்சியம் உப்புகளால வாருது. பித்த பையில வார கல் வந்து தனி கொழுப்பு, கொலஸ்ட்ரால். கொழுப்பும் கொலஸ்ட்ராலும் எவ்வளவுக்கு டேஸ்ட்டாக நாம ஈரல் அதெல்லாம் சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு பித்த பையில கல் வரும். அப்போ கொழுப்பு கூடினா அந்த மேலதிக கொழுப்பெல்லாம் வந்து பித்த பையில கல் உருவாகுது. அடுத்தது மல்லாக்க படுக்கையில மூச்சு தட்டு, திடீர் திடீர் ராவையில மூச்சு அடிச்சு விடும்போது, ஏன்னா வயிறு வந்து பெருத்த உடனே கொழுப்பு கூடினா இப்படி மல்லாக்க படுத்தா நடக்கும், வயிறு நசியும். நான் சொன்னேன் சுவாசத்துக்கு இடங்கான சுவாச பை விரியறதுக்கு வயிறு அமர்ந்தா அந்த பிரிமென் தகடு மேலே தள்ளுப்படும். தள்ளுப்பட்டா நம்மளுக்கு சுவாச பை கிடங்கான. அப்போ ஸ்லீப் அப்னியான்னு சொல்ற, திடீர் திடீர்னு நித்திர காலம் முழு எழும்புவாங்க, அல்லது தலைவன் இரண்டை போட்டு உயர்த்தி வச்சு படுப்பாங்க, அல்லது பக்கப்பாட்டில் படுக்கிற வயிறு அப்படி நித்திர காலம் மூச்சு அடைக்கிறது. அடுத்து மன அழுத்தம். கடைசியா உடற்பருமன் கூடினா என்ன நடக்கும்? அசைவு குறையும். சரியான வேலை செய்யறதுக்கெல்லாம் மாச்சல் சோப்பு, அதால ஆக்டிவ் இல்லாம போவாங்க, சோர்வடைஞ்சாகலாம் மாறுவாங்க. அதால் நடக்கும் மன அழுத்தம், அதுகள் வருத்தம், ஒரே தூக்கம், சோர்வு, அங்கே போகிறதுக்கெல்லாம் பாரமும் கூட, உடம்புல ஒரு அசதி ஒன்று வரும். இப்படி அடுத்து தொப்புள்ள ஹேர்னியா வாருது, அதுவும் உடற்பருமன் கூட கூட வாருது. இப்போ பெண்களுக்கு அதிகம். ஏன்னா அந்த கொழுப்பு கூடினோன்னு நடக்கும் சொல்லிச்சுன்னா நம்மளோட உடம்புல இப்போ இப்படி இறுக்கமா இருக்கிற வயிற்று தசை கொழுப்பு கூட கூட இப்படி விரியும், இடவாகும். அப்ப அந்த இடவுக்குள்ளால குடல் தள்ளுற இருமுனா, சரியான அப்படி தொடர்ச்சியான இருமல்கள் முக்குறது, அப்படியான சந்தர்ப்பங்கள்ல அந்த தொப்புள்ள வந்து ஹேர்னியா வாருது. இப்படி இவ்வளவு பிரச்சனைகளும் வந்து நம்மளுக்கு இந்த உடற்பருமன் கூறத்தால வருது. அப்ப நாங்க இந்த உடற்பருமனை குறைக்கிறண்டா என்ன செய்யணும்? மெயினாக ரெண்டு விஷயம் தான், பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. ஒன்று உணவு, மற்ற உடற்பயிற்சி. அதாவது கலோரி கூட எடுக்கிறத நாங்க குறைக்கணும். கலோரின்னா சக்தி. இப்ப நாம வந்து வளர்ந்து முடிஞ்சு நம்மட கண் இவ்வளவுதான், இனி இதுக்கு மேல வளராது. மூக்கு இதே மூக்கு தான், இனி பெருக்காது. காது தான், வாய் தான், கை இவ்வளவு தான். இனி வளர்ச்சிக்குரியதெல்லாம் நாம சாப்பிட தேவை. நாம இனி சாப்பிட்ற உணவுகள் என்ன? விட்டமின்ஸ்கள், கனியுப்புகள், நம்ம கண் பார்வை, ஞாபக சக்தி, ஆக்டிவா இருக்கு, உஷாரா இருக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தி, நோய்கள் வராம தொற்றுகள் வராம இருக்கு நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள உணவுகள், இதுகளை தான் சாப்பிடணும். அப்ப நாம இந்த சோத்து பிங்கான் இருக்கு தானே, அது கலோரி என்ன, கொத்து ரொட்டி இதெல்லாம் வந்து கலோரி கூட. மாப்பொருள் வந்து கலோரி. நீங்க இந்த உணவு தட்டை பாருங்க. இப்ப சாதாரணமான ஆக்கள் உணவு தட்டு எப்படி இருக்கணும்? சரி, சாதாரணமான ஆக்கள் இந்த இருக்கு பாருங்க, இந்த உணவு தட்டு சாதாரண ஆக்கள், சாதாரண உடற்பருமன் உள்ள ஆக்கள் இப்படித்தான் சாப்பிடணும். ஒரு அரைவாசிக்கு தான் மாப்பொருள். இப்ப கிழங்கு ரைஸ் அரைவாசிக்கு தான் இருக்கு, உங்கள்கிட்ட இருக்கு, அந்த கையிலையும் இருக்கு. மிச்ச அரைவாசிக்கு பாருங்க, மரக்கறியும் மீனும். இப்ப மரக்கறி இவ்வளவு ஆகுறது எங்களோட வீட்டு நேரம் இல்லையோ, வேலைக்கு போற, டியூட்டிக்கு போற, இந்த 4 கறி 6 ஆக்குற பிரச்சனை. அதுக்கு அட்வைஸ் இருக்கு. குடும்பத்துல 4 பேர் சேர்ந்து ஒவ்வொரு கறியா 4 பேரும் பிளேட்டை மாறுங்க, கறிக்கோப்பு மாறுங்களேன். பழைய காலம் வந்து என்ன ரோஸ்டர் டியூட்டியை போடுங்க. இன்றைக்கு நான் போஞ்சாக்குறேன், நீங்க கோழி ஆக்குறேன், நீங்க ஒரு இலைக்கறி சுண்டல், நீங்க ஒரு எவ்வளவு மகிழ்ச்சி, குடும்பம் ஒற்றுமையா இருக்கு. கறியை வாங்கி தந்து விட்டு சண்டை பிடிக்க மேல நாளைக்கு கறி வாங்கணும். அப்ப நம்ம என்னத்தையும் குடுக்கல் வாங்கல் உறவு தானே என்ன. அப்ப நாங்க இதுகளை செய்தா அந்நேரத்துல அப்படித்தானே, வீட்டை யாரும் விசிட்டர்ஸ் வந்தா டக்குன்னு 4 கறி வந்துடும். அண்ணா சொந்தக்காராக மெசேஜ் போகும், டக்குன்னு திடீர்னு அப்படி ஆக்கள் வந்துட்டாங்கன்னு சொன்னா கறி கோப்பு வரும். அண்ணா பெரிய செல்வமா சாப்பாடும் கொடுத்தாச்சு. இப்ப இந்த மகிழ்ச்சியெல்லாம் இப்போ இல்லை, தனித்தனி அவர் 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 பாடு. இப்போ மன அழுத்தங்களும் பிரச்சனைகளும் கூட குடும்பங்களுக்கு. அப்ப நாம இந்த கறி ஆக்குறங்கிறது நீங்க 4 கறி ஆக்க தேவையில்லை. நான் சின்ன மாதிரி செய்யுங்க, தாத்தா தங்கச்சி பெரியம்மா சாச்சி அல்ல பக்கத்து வீடு, பக்கத்து வீட்டாக்களோட உறவு அரிக்கணும், இல்லாட்டி கடும் கணாது என்ன வாழ்க்கையில் நிம்மதி இருக்க. ஒழுங்கினா சிரிக்கிறதுக்கு முன்னோட்டுக்காரன் சண்டைக்காரனா சிரிக்கலாமா? சிரிக்கல, நம்மளோட சிரிப்பும் போயிடும். அப்ப இது முக்கியமான விஷயங்கள். அப்ப பக்கத்துல எப்படி 3 4 வீடு இருக்கும், தூரத்துல சொந்தக்காரர்கள் இருந்தாலும் 4 வீட்டோட நீங்க கொடுங்க, கொடுத்தா அடுத்தது வரும். நீங்க ஸ்டார்ட் பண்ணணும், நாம ஸ்டார்ட் பண்ணணும். நாம கறி கோப்பையை கொடுத்தா அங்க இருந்து வரும் அடுத்தது. 4 கறியை கொடுங்க. நாம ஒரு கறியை பெரிய பானையில் ஆக்குவோமே, 5 வீட்டுக்கு கோப்பை கொடுக்கறதுக்கு ஆக்கினா சரி. அப்ப இப்படி நாங்க இந்த உணவை வந்து நாங்க இந்த பேட்டர்னுக்கு சாதாரண ஆக்கு. மற்ற பக்கம் இருக்கி அந்த உடற்பருமன் 25க்கு மேல கூடினாங்க, அங்க சோறை காணே இல்லை, ஒரு சின்ன ஒரு துண்டு தான் நரி இவ்வளவு மூலையில இருக்கு. நீங்க இதுக்கு கீழே சோறு இல்ல, நம்ம சாப்பிடுற பேட்டர்ன் இல்லை. நாம முதல்ல என்ன செய்யற, பிங்கான எடுத்தா சோறை தான் வைக்கல, இடியப்பத்தை வைக்கல, அப்படி வைக்கப்படா. பிங்கான எடுத்தா ஃபர்ஸ்ட் கறியை வைங்க, என்ன கறியை வைங்க, அந்த பிங்கால வச்சு போட்டு அந்த இடவு இருக்குதானே, அந்த இடவுக்குள்ள சோறை வைங்க, பசிக்க மாட்டா. இதெல்லாம் மனம்.
இப்படி திண்டா எனக்கு பலமில்லாம போயிட்டு நடுங்கும் இதெல்லாம் மனம்தான். நீங்க எப்படி சாப்பிட்டு பாருங்க, ஒரு கிழமைய ரெண்டு கிழமைக்கு தான் அப்படி தெரியும் உங்களுக்கு. ஏன்னா அது சைக்காலஜிக்கல், உளவியல் ரீதியா நம்ம திங்கல் ஃபீலிங். வெள்ளைக்காரன் என்ன திங்கான், ரெண்டு பான் துண்டு ஸ்லைஸ் பகல் சாப்பாடு அடிக்கான், ஒரேஞ்ச் ஜூஸ் ஒன்று அடிக்கான். அண்ணா வேலை ஆக்டிவாக வேலை செய்ய. நாம பகல் சாப்பாடு திண்டா தூங்குற வேலை வரும், என்ன எலும்பேல நித்திராம வரும். அப்போ கார்போஹைட்ரேட்டை அந்த கலோரி உள்ள உணவை குறைக்கணும். இதுல பாருங்க, இதெல்லாம் வந்து கலோரியே இல்லை. இதுக்கு வந்து ஆக்டிவா இருப்போம், உஷாரா இருப்போம், நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி, விட்டமின்ஸ்கள் இருக்கு, கனிவுப்புகள் இருக்கு, நோய்கள் வர வர பாதுகாக்கிற உணவு தான் இதெல்லாம். நம்மளோட உடம்புல இருக்கிற கொழுப்பு மெல்ல மெல்ல பாவிக்கப்படும். நீங்க எடுக்காம மட்டும் தான் பாவிக்கப்படும். நீங்க டெய்லி தேவையான அளவுக்கு இஞ்சால எண்ணெய் சாப்பாடும் மாப்பொருளையும் எடுத்தா இருக்கிறது இன்னும் பாதுகாக்கப்படும், உடைய மாட்டேன். அப்ப இதை கரைக்கணும்னு சொன்னா நாங்க இந்த எடுக்கிற அந்த கலோரி குறைஞ்ச உணவை நாம சாப்பிடணும். கலோரி உள்ள இல்லாத உணவு அல்ல குறைந்த உணவு. இப்ப சிவப்பு அரிசியில கலோரி குறைய, வெள்ளை அரிசி தனி கலோரி, பெரிய அரிசி கொஞ்சம் நீண்ட நேரத்துக்கு வயித்துல நின்று பிடிக்கும், சின்ன அரிசி சாப்பிட முடிய பசிக்குது. இப்போ என்ன 4 குடஞ்ச அரிசி தான் இப்ப எல்லாரும் தர்றா, பல்லுக்கும் மேல இல்லை, இறப்பைக்கும் மேல இல்லை. சாப்பிட்டு முடிய சமைச்சு முடிஞ்சிடும். ஒரு 4 மணிக்கு ரோல்ஸும் சம்சாவும் டீயும் வேணும், இல்லாட்டி பேக்கரி சாமான் டீ 4 மணிக்கு திருப்பி பசிக்குது. காலை சாப்பாடு திண்டு முடிய திருப்பி 10:30க்கு டீக்கு இன்னொரு சாமான். இப்போ பசி கூட என்ன காரணம்னா நம்ம சாப்பிட்ற அரிசி வந்து இரைப்பையில தங்குது இல்லை, கெதியா சமைக்குது. ஆகவே டைம் எடுக்கிற இரைப்பையில நீண்ட நேரம் நிற்கிற ரைஸ் தான் இது. தமிழாக்கள் சாப்பிட்ற சாப்பாடு எல்லாம் ஜஃப்னாவில எல்லாம் பெரிய நம்ம மாட்டு அரிசின்னு சொல்ற பெரிய பெரிய அரிசி சாப்பிட்டா சிங்களாக்கள் சாப்பாடு பரிசில பாருங்க பெரிய பெரிய அரிசி. அப்ப அது நீண்ட நேரத்துக்கு வகுத்துல இருக்கும், அப்ப பசிக்க மாட்டா. காலை சாப்பாடு ஒரு சாப்பிட்டா நிறைய, பகல் சாப்பாடு இரவு சாப்பாடு சாப்பிட்டா அப்படி இருக்கும். ஆகவே நாம அரிசியும் வந்து கலோரி குறைஞ்ச அரிசிண்டா சிவப்பு அரிசி, தீட்டாத அரிசி, சரியானே? பெரிய அரிசிகளை சாப்பிடுங்க. இப்போ பாஸ்மதி இப்போ சொல்றாங்க, பாஸ்மதி அரிசி நல்லமா நீண்ட நேரத்துக்கு பக்கத்துல இருக்கும். அப்ப கெதியா பசிக்காது. பசிக்க பசிக்க தான் நீங்க சின்ன சின்ன சாமான் திங்கிற டீயோட பிஸ்கெட், டீயோட மாப்பொருள், பனிஸ், சரியானே? அப்ப இதுகளை நாங்க குறைக்கணும். குறைச்சி இது அப்ப உணவும் மெயினானது, உணவையும் குறைக்கணும். அதோட மற்றது உடற்பயிற்சி, சரியானே? இதுல காட்டுங்க, ஒரு கிழமையில 2.5 மணித்தியாலம் கட்டாயம் செய்யணும் உடற்பயிற்சி. நாம திங்கள்ல இருந்து வெள்ளி வரையும் பிஸின்றாலும் சனி ஞாயிற்றுக்கிழமையில, சரியானே, ஒரு நாளைக்கு ஒரு மணித்தியாலம் முக்கால் மணித்தியாலம் ஆச்சு நாங்க கிழமையில 2 நாள் ஆச்சு செய்யணும். செய்தோம்னா எக்ஸசைஸ் என்ன, அப்ப நாம சும்மா வீட்டை செய்யறது எக்ஸசைஸ் இல்லை. வீட்டை சமையல் கட்டில் நிற்கிற காலத்துல இருந்து விடியும் விடிய வேலைன்னு சொன்னாலும் அது பயிற்சி இல்லை, உடற்பயிற்சி இல்லை. நம்மட உடம்புல இருக்கிற மேலதிகமான கொழுப்பு சீனி எல்லாம் கரைகிறேன்னு சொன்னா ஓரளவு நாம இளைக்கிற மாதிரி வேலையில் செய்யணும், சரியா? கொஞ்சம் வேகமா நடக்கிறது, நடையை கொஞ்சம் வேகமா நடக்கிறது, சரியா? வீட்டை செய்கிற வேலை சின்ன சின்ன உடுப்புகளை கொஞ்சம் கசக்கி கழுவுறது, கடும் பெருசி பாரமானது பெட்ஷீட்டை கழுவினா மருந்து எடுக்கணும் டாக்டர்கிட்ட, இடுப்பு நோவு. அப்ப சின்ன சின்ன உடுப்புகளை வந்து நாங்க அதாவளையும் நம்ம கையால கழுவுறது வைக்கணும். குளிக்கிறதுக்கு முதல்ல ஒரு உடுப்பு கழுவி போட்டு குளிக்கிறது, இது நான் சொல்ற எந்த ப்ராக்டிஸ். ஒரு ரெண்டு உடுப்பை நம்ம குளிக்கிறது முதல்ல சர்ஃப் எக்ஸல் போட்டு வைக்கிறது. குளிக்க போனால் இது ரெண்டை கசக்கி கழுவி போட்டால் குளிக்கிறது. அப்போ பயிற்சி வாளியில் அள்ளி அள்ளி குளிக்கிறது. சவர் வைக்கணும், எல்லாம் பூட்டி தானே. நீ எல்லாரும் வீட்டையும் போடுற மாதிரி நாம போட்டு தானே பூட்டி வைக்கணும். ஆனால் வாளியில் நிரப்பி பழைய பேட்டர்ன் ஒரு 20 குந்தி ஒழும்பினா ஓரளவுக்கு நம்மளுக்கு பயிற்சியாக போகும். அப்போ அன்றாட வேலையோடைய சிலதுகளை நாம் செய்திடலாம். இப்படி நீங்கள் சின்ன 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 தூரத்து எல்லாத்துக்கும் த்ரீ வீல் பிடிக்க வேணாம். மூட்டு வருத்தம் இல்லாத ஆட்கள்லாம் நடங்க. நடக்கக்குள்ள கடும் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி முக்கியம். இப்போ ஒருத்தர முதல்ல சிரிப்பு காணா, சிரிக்கிறதுக்கு ஆக்கள் இல்லை, எல்லாரும் பிஸி. கூடி இருந்து கதைச்சிருக்கிறதுக்கு வீட்டுகளில் ஆக்கள் இல்லை, எல்லாரும் ஓட்டம் மெஷின். சரியானே? தூங்குறது மாதிரி தான். அப்போ நாம நடந்து போகக்குள்ள எத்தனை பேர் சந்திப்போம், சலான் சொல்லுவோம், எப்படி சோமாரிங்க கேட்போம், ஒரு மகிழ்ச்சி. நீங்கள் வெளியேறங்கி பாருங்க, நம்ம கடும் கவலையோட பிரச்சனையோட தலைக்குள்ள போவோம். இப்படி அந்த ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி அல்லது உங்களோட இப்படி போய் வரக்குள்ள எல்லாம் மறந்துடும். சரியானே? அது கட்டாயம் தேவை. ஏன்னா ப்ரெஷரை குறைக்கிறதுல உண்டு. இப்போ ப்ரெஷர் ஹார்ட் அட்டாக்குகளுக்கு காரணம் சொல்றாங்க ஸ்ட்ரெஸ் கூடயாம், டென்ஷன்கள் கூட, மனுஷனுக்கு பிரச்சனைகள் கூட, தலைக்குள்ள எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குதான். அதை மறக்கடிக்கிறதுக்கும் மற்ற பார்ட்ஸையும் நம்ம உடற்பயிற்சிங்கிறது நாம எக்ஸசைஸ் மெஷின் வாங்கி செய்ய தேவையில்லை. அதெல்லாம் பொய் வேலை. ஒரு மாத்தைக்கு செய்வாடும், 2 மாதம் 3 மாதம் கூட அது கட்டிலுக்குள்ள தள்ளுப்பட்டு அதுக்கு மேலே டவல் காயும், சாரன் காயும், ஓரளவு ஈர உடுப்புகள் அதுக்கு மேலே காயும். இது எல்லாரும் வீட்டையும் இருக்குது. இதான் நடக்குது. பக்கத்து வீட்டுக்காரி வாங்கியிருக்கான்னு போட்டு இந்த ஹஸ்பண்டை போட்டு கனாட்டுப்படுத்தி ஒரு மெஷினை வாங்குறது, ஓடுற மெஷினை வாங்கி போட்டு அந்த மெஷினில் வாங்கின காசுக்கு ஒரு மாத்தைக்கு ஓடுபடும். ஓடி முடிய பிறகு ஒரு டெய்லி நடக்க மாட்டேன், ஒரு 2-3 நாளைக்கு வரும். நம்மளுக்கு ஃப்ரீ கிடைக்கிற நாளையில அப்படி போகும். பிறகு ஃப்ரீயே வராது. அந்த மெஷினில் ஓடுறதுக்கு ஃப்ரீ கிடைக்க மாட்டா. மறாது ஒரு இடைஞ்சலாகி ஒரு மூலைக்கு போகும். ஃபஸ்ட்டுக்கு முன்னுக்கு இருக்கும், பிறகு ஒரு மூலையில போய் பிறகு அதை காணவே இல்லை. எங்கன்னா அதுக்கு மேலே சாமான்லாம் கூடி அது மூடுபட்டும். பிறகு நாம தேடுற நம்ம மெஷின் ஒன்று வாங்கிடலான்னு தேடக்கூடாது. பிறகு தேடி பார்க்குற அது எங்கேயோ ஒரு மூலையில வேற சாமான் அடிக்கிருக்கும். சரி, இப்படி நாங்கள் வந்து உடற்பயிற்சிகள் அப்படி செய்ய தேவையில்லை. அன்றாட வேலையோட சின்ன சின்ன தூரம். சரிதானே? இப்போ நாம ஹாஸ்பிட்டலுக்கு வரோம்னா ஆட்டோவை கொண்டாந்து கேட் அடிக்கு முதல்ல இறங்க தேவையில்லை. சரியானே? கடும் தூரத்திலிருந்து வாராகன்னாலும் பரவாயில்லை, கொஞ்சம் இறங்கி நடந்து வரலாம். ஆனால் நாம அப்படி செய்கிறோம் இல்லை. இன்னும் கொஞ்சம் கிட்ட கொண்டு போய் விடுங்கன்னு சொல்றோம். அந்த கேட்டு கிட்ட கொண்டு போய் விடுங்கன்னு சொல்றோம். பைசிக்கல்ல வாராக நெடுக வந்து அந்த கேட்டை ஓரத்துக்கு இந்த வெள்ளை கோடு அடிச்சிருக்கி அதுக்கு மேலான்னு வந்து அடிக்கிறோம் நாம. சரிதானே? கொஞ்சம் நடைய ஃபுல்லாக குறைச்சிட்டோம். நடங்க, சின்ன சின்ன வேலைகள் செய்யுங்க. செய்தீங்கன்னா நாம நம்ம அடிக்கடி மாத்தைக்கு ஒருக்கா வந்து இந்த வெயிட்டை பார்க்கணும். பார்த்து நாம ஒரு மாத்தைக்குள்ள ஒரு 3/4 கிலோ அரை கிலோ குறைங்க. அதுதான் அந்த இதில் காட்டி நடத்தை சிகிச்சை வழங்குதல். சரிதானே? இப்போ இதுல வந்து டயரி உண்டு, ஃபுட் டயரி மாதிரி வச்சுக்கணும். நாம திங்கக்கிழமை இந்த சாப்பாடு, செவ்வாய் இது, புதன்கிழமை இது, ஒரு செட்டப் ஒன்று இருக்கணும். காலை சாப்பாடு இது, பகல் சாப்பாடு இது, இரவு சாப்பாடு இது. ஒரு ஷெட்யூல் போட்டீங்கன்னா நாம சும்மா கண்ட மாதிரி வாங்கி சாப்பிட மாட்டோம். ரெண்டு மூணு தரம் இறைச்சி வாங்க போறோம் கிழமைக்கு. அப்ப நாம ஷெட்யூல்ல இருந்தா ஒரு நாள் தான் இறைச்சி, ஒரு நாள் தான் கோழி, 3 நாளைக்கு மீன், ஒரு நாளைக்கு முட்டை, ஒரு நாளைக்கு மரக்கறி. சரியானே? இப்படி வச்சா நாம வந்து இந்த இதுகளை குறைக்கலாம். சரியானே? இல்லாட்டி அடிக்கடி இப்ப நம்ம கல்யாணம் இருக்கு, அப்ப நம்ம இறைச்சி வாங்க தேவை. இந்த கிழமைக்கு ரெண்டு கல்யாணம் இருக்கு, இறைச்சி கறி நம்ம இன்றைக்கு ஆக்குற கோழியும் ஆக்குறோம். அந்த கிழமைக்கு ரெண்டு கல்யாணத்தோட அது ரெண்டு முடிஞ்சிடும். அப்ப நாம மற்றதுகள் தான் வாங்கணும். இப்படி ஷெட்யூல் பண்ணாமக்கு நாம திண்டம்டா உங்களுக்கு ஒன்றும் விளங்க மாட்டா. அங்க எல்லாம் அடைச்சிட்டு வந்து வருத்தத்தோட வந்து அன்னைக்கும் என்ன நடந்துட்டு போன தலை சுத்து விழுந்துட்டாரு, அங்க ஹார்ட் அட்டாக். சரியானே? அப்ப இப்படி நாங்க இந்த உணவு முறையும் எக்ஸசைஸ் உடற்பயிற்சி, அதே மாதிரி அந்த உணவு முறையிலையும் நீங்க எக்ஸசைஸையும் ஷெட்யூல் பண்ணணும். இந்த கிழமை நான் இதான், இந்த 2 நாளும் நான் கொஞ்சம் எக்ஸசைஸ் செய்யணும், வேலை செய்யணும். வாசல் இருக்கிறார்கள், வாசல் கூட்டுறது, நடக்கிறது, அதுகளை செய்யுங்க. செய்து எங்களோட உடற்பருமனை நாங்க கட்டாயம் நாங்க மெயின்டைன் பண்ணணும். நம்மளோட கல்முனை பிராந்தியத்துல அந்த அறிக்கையின்படி உடற்பருமன்ல நாம அகில இலங்கை ரீதியாக 3வதுல இருக்கோம். நல்ல தானே? 28 சுகாதார பிரிவுல இலங்கையில நம்மளோட கல்முனை பிரிவு தான் மூணாவது நிலையில இருக்கு. உடற்பருமன் கூடினாக்கள் அதிகமா இருக்காங்க. அப்ப இது பரிதாபமான நிலைமை. சரிதானே? அப்ப அது காரணம் நம்மட ஏரியாவுல வந்து வளவுகள் அசையல, அப்ப எக்ஸசைஸ் குறைய, அப்ப சாப்பிட்றதெல்லாம் அப்படியே சேர்ந்துட்டே இருக்கு உடம்புல. மற்ற உணவு, ஹோட்டல்கள், கடைகள், ஃபாஸ்ட் ஃபுட்டுகள், கடை சாப்பாடு, இதுதான் பிரதான காரணம். ஆகவே நாங்க இதெல்லாம் குறைச்சி, சரியானே, நீங்க மாசம் மாசம் வரணும். இந்த உடற்பருமன் கூட இருக்கிறார்கள் மந்த்லி வந்து வாங்க. அது அப்படி கிளினிக் மாதிரி வரக்கொள்ள உங்களுக்கு குறையலையேன்னு நர்ஸ் சொல்லுவாங்க. அப்ப நம்மளுக்கு குறைக்கணும் போல இருக்கும். அப்ப அடுத்த மாசம் ஒரு அரை கிலோ வாச்சும் குறைக்கலாம். தடார்னு குறைக்க இயலாது. சரியானே? நாம ஒரு 3 மாதத்துக்குள்ள 1 கிலோ குறைச்சாலே பெரிய விஷயம். ஒவ்வொரு 3 மாதத்துக்கு 1 கிலோ. அப்போ ஒரு வருஷத்துல 4 கிலோ குறைஞ்சிருவோம். அடுத்து கூடாம பார்ப்போமே, அடுத்தது இருக்கிறது கூடாம பார்க்கறது அது பெரிய பிரச்சனை. அப்ப ரெண்டும் நடக்கும். அப்ப மந்த்லி அங்க ஒரு டேட் ஒன்று சொல்லுவாங்க, அந்த மந்த்துக்கு வாங்க. ஒவ்வொரு மாசம் வந்து நாங்க வெயிட்டுகளையும் பார்த்து எங்களோட வெயிட்டுகளை நாங்க கண்ட்ரோல் பண்ணிக்கொள்வோம் கேட்டு பொறுமையா இருந்து இந்த விஷயத்தை என்னன்னா, இப்ப நாம எல்லாரும் மருந்து எடுக்கிறது தான் ஓடுறோம். நோயை கட்டுப்படுத்துறதுக்கு ஆலோசனையை கேட்டு அதுகளுக்கு டைம் செலவழிக்கிற குறைய வீட்டுகள். ஆகவே அதை குறைச்சிட்டு நாங்க இந்த ஆலோசனைகளை நீங்க பொறுமையா இருந்து கேட்டமைக்காக நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம்.